திருமணம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நான் முதல்ல வந்து கட்டம் போட்டிருந்தேன். இப்போ வந்து இது இப்போ நேற்று பார்த்த ஜாதகம் 8/11/1962 இரவு 9:05
ஆனா பண்ணாங்கய்யா.
ஆண். இது வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஜாதகம். இவங்க நம்மள்ட்ட பார்க்க உள்ள வர நுழையும் போது 2:08 நம்மள்ட்ட உள்ள நுழைஞ்சாங்க. அப்போ இரண்டாம் பாவம் நம்ம வந்து எடுத்து கடிகார பிரசன்னம் இது இரண்டாம் பாவம் எடுத்துக்கோ. நம்ம எடுத்த உடனே நம்ம ஜாதகத்தில் எப்பயுமே போகிறதில்ல. என்னையை பொறுத்த மட்டும் இல்லை, அது என்னோட பழகக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அவங்க பேசக்கூடிய நேரத்தை வைத்து அதை நம்ம வந்து எடுத்துக்குவோம். இது கடிகார பிரசனம். அப்போ அந்த 2-8 அப்படிங்கிற அந்த பாவத்தை அவங்க வந்து அந்த டயத்தில் தான் நம்மள்ட்ட ஃபோன் பண்ணுறாங்க. பண்ணும்போது நோய் சம்பந்தப்பட்ட கேள்வியா அல்லது ஆயுளுக்கு கெண்டத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில அந்த ஜாதகர் இருக்காரா, அவரால் மூச்சு விட முடியாமல் தடுமாறுறாரா அப்படின்னு நம்ம கேட்கும்போது நாங்கள் உங்களை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2:48க்கு நம்மள்ட்ட வராங்க. 2:48 அப்படிங்கிறது அது 10ஆம் பாவத்தை குறிக்கக்கூடியது. 10ஆம் பாவம் என்பது காலபுருஷ தத்துவத்துக்கு 10 அப்படிங்கிறது ஆயுள்காரகனுடைய சனி பகவானுடைய வீடு, அது கர்மஸ்தானமும் சொல்லும். அப்போ இது நம்ம வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். இவருடைய ஆயுள் பலம் அது வந்து இந்த காகினி கணிதம்னு ஒரு மெத்தட் இருக்கு. அதே சமயத்தில் இந்த ஆயுள் கணிதமும் ரெண்டையுமே பார்க்கும்போது அவங்களுடைய ஆயுள் பலம் எப்படி இருக்கும், இது பூர்ண ஆயுளா மத்தியம ஆயுளா அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்போ அதன் அடிப்படையில் இவருக்கு 64 வயது இவருடைய ஆயுளை நிர்ணயிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நேற்று வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ராஜ உறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு கல்லீரல், அந்த கல்லீரலை ரிமூவ் பண்ண சொல்கிறாங்களாம். ரிமூவ் பண்ணிட்டாக்க அதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸ் வந்து அவர் இது பண்ணுற மாதிரி பண்ணிக்கணும், இல்லைனாக்கா முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரால் சுவாசம் விட முடியல. அவர் வந்து ஒரு இன்ஜினியராக ஒர்க் பண்ணவர். அப்போ சுவாசம் முடியாமல் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் வந்திருக்காங்க. இப்போ அதுக்கு வந்து பணம் கட்ட சொல்கிறாங்க. இருக்கிறது அந்த வீட்டை விற்று நாங்கள் கட்டணும், பொழப்பாரா பொழைக்க மாட்டாரா, இதுதான் அவங்களுடைய கேள்வி. அப்போ அவங்களுக்கு நம்ம வீட்டை விற்க வேண்டாம், அந்த ஜாதகம் தான் இந்த ஜாதகம் அப்படிங்கிறத அதுக்காக தான் அந்த கட்டத்தை வந்து நம்ம போட்டிருக்கோம். அப்போ அந்த எப்பயுமே ராகு கேதுகள் நிற்கக்கூடிய குறிகாட்டக்கூடிய இடங்கள்ல ஒரு பாதிப்பு நிச்சயம் வரும். அதே சமயத்தில் அந்த இடத்துல ஆயுள்காரகன் சனி பகவானும் அங்கே நின்று தனது 7ஆம் பார்வையாக இந்த இடத்த பார்ப்பார். காலபுருஷ தத்துவத்துக்கு இது 4ஆம் வீடு, உடல் பாகத்துல இது நமக்கு மார்பை குறிக்கும். அப்ப மார்பு, மேல் வயிறு, கீழ் வயிறு, இந்த பாகங்கள்ல மாந்தி பகவான் எங்க உட்காந்துறார்?
அப்போ இந்த பகுதியில் அவருக்கு ஒரு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு, இன்னைக்கு இல்லை எப்போனாலுமே உண்டு அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக நம்ம வந்து சொல்ல முடியும். அது சொல்லும்போது அது ப்ராக்டிக்கலாகவும் இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு இது. அதே போல் இன்னொரு திருமண ஜாதகம், அது அவங்களுக்கு அதான் சொல்லியிருந்தோம். அவங்க 21 வயசில் வந்து பொண்ணு பார்க்குறதுக்காக பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தோம், இந்த ஜாதகருக்கு வந்து இப்போ திருமணம் கிடையாது, அப்படி பண்ணுனா அந்த திருமணம் டைவர்ஸில் போய் முடிஞ்சிடும். 41 வயசில் அவருக்கு ஒரு திருமணம் நடக்கும். போன வருஷம் நடந்துச்சு. அவருக்கு இப்போ நடப்பு வயசு வந்து அவருடைய தேதி மாதம் வருஷம் 29/8/1983 17:30 சாயங்காலம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம் தான். அப்போ அவருக்கு இப்போ நடப்பு வயசு வந்து 41 வயசு முடிஞ்சு 10 மாதம் முடிஞ்சு 22 நாள், 42 வயசு வந்து நடப்பு. அப்போ 41ல் அவருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறத சொல்லலாம். அவருடைய லக்னம் அப்படின்னா மகர லக்னம். லக்னத்துக்கு 7ஆம் வீடு அப்படிங்கிறது அதே கடக வீடு வரும். கடக வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். அப்போ அந்த சந்திரன் அவர் என்ன பண்ணுறாரு, லக்னத்துக்கு 4ஆம் வீடுங்கிற மேசராசியில் போய் உக்காந்துறாரு. அப்போ அந்த பாதிப்பு அங்கே வந்து கொடுத்துருது. அப்போ இளமை திருமணம் இந்த ஜாதகத்துக்கு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக நம்மளால் சொல்ல முடியுது. அவங்க ஒத்துக்கலை, வேற ஒரு பக்கம் போய் பார்த்தாங்க, தாராளமாக பண்ணலான்னு சொன்னாங்க, பண்ணிட்டாங்க. பண்ணி டைவர்ஸும் பண்ணிட்டாங்க. திருப்பி வாங்க. அப்போ இந்த இளமை திருமணம் இல்லை அப்படிங்கிறத மனம் வந்து ஏற்றுக்க மறுத்தாலும் அதான் உண்மை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நம்ம சொல்லும்போது நம்மளை வந்து அவங்க ஏதோ எதிராளியை போல பார்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க பிள்ளைக்கு நடக்கலை. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஆனால் அந்த பொன் குஞ்சு பொன் குஞ்சா இருக்கணுமா இல்லை கைலாங்கல்ல கொண்டு போய் போடணுமாங்கிறத பெற்றவங்க தான், நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். எல்லா ஜோதிடர்களும் ஐயா சொன்னது மாதிரி எந்த ஜோதிடருமே சளைத்தவர்கள் இல்லை. அவங்கவுங்கள்ட்டையும் ஒவ்வொரு பாயிண்ட் கிடைக்கும், அதை நீங்கள் எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டு பயன்பெறணும். அதே சமயத்தில் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் 10ல் 9வது உங்களுக்கு சரியாக இருக்குன்னா நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு இவர் சொல்லிட்டார் எதுக்கு அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு போனோம்னாக்கா அதில் நம்ம வந்து சிறப்படைய முடியாது. அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க வந்து கேட்கல, திருமணம் பண்ணிட்டாங்க. திருமணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டு திருப்பி இன்னொரு பொண்ணை போய் பார்க்க போனாங்க. அப்போ சொன்னால் இப்போ இந்த பையனுக்கு திருமணமே கிடையாது, நீ மீறி போய் பண்ணா இதுவும் டைவர்ஸில் தான் போய் நிற்கும். அதனால பொறுமையாக இருந்தாங்க. இப்போ போன வருஷம்தான் அந்த பையனுக்கு திருமணத்தை 41 வயசில் தாமத திருமணம்ங்கிற ஒரு அமைப்பு வந்து அங்கே வந்து கொடுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். அதே சமயத்தில் இந்த வாஸ்து ஒரு சில தகவல் ஐயா வந்து வாஸ்துல பேசினாங்க. வாஸ்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க எந்த மூளை பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத பாருங்க. அந்த நான் ஒரு வீடு வந்து வாஸ்து பார்க்க போனேன். போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதே டைரக்ஷன் எடுத்துங்க, இது வந்து கிழக்கு திசை, அப்போ இது தெற்கு, தென்மேற்கு மூலையில் தொட்டி போட்டிருக்காங்க. சரிங்களா ஐயா?
எங்க மேலையா கீழே? எங்க போட்டாலும் எங்க போட்டாலும்
அது யாரை பாதிக்குங்க ஐயா? ஐயா
இல்லத்தரசியை பாதிக்கும்.
அந்த தென்
பாதிக்கும். பெண் குழந்தைகள் கொஞ்சம்
அந்த அந்த மாதிரி இருந்தால் தென்மேற்குல தொட்டி போட்டிருந்தால் அது என்ன செய்யும் அப்படின்னா திருமாங்கல்யத்தை பாதிக்கும், குடும்ப தலைவரை அடிச்சிரும்.
இல்லைங்க, தண்ணி தொட்டி கீழையா மேலையா?
எங்க வச்சாலுமே
எங்க வச்சாலும் பாதிப்பு தானே.
இல்ல மாடியில மேல
அது மாலை அவர் சொல்றது
மாடி வேற, கீழே பூமியை நோண்டக்கூடாது, தென்மேற்குல கீழே.
கீழே தரைக்கு
அதே வடகிழக்குல மேல தொட்டி வச்சீங்கன்னாலும் போயிடும்.
கிளியரா கிளியரா சொல்லுங்கன்னு தான் கேட்டேன்.
ஆமா,
வடகிழக்குல தொட்டி மேல வச்சாலும் தென்மேற்குல தொட்டி கீழே போட்டாலும் அந்த ஆண் வாரிசை தாக்கிரும்.
Okay okay.
அதே சமயத்துல தென்கிழக்கு மூலையில ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அது எந்த உறவை பாதிக்கும்?
பெண்களுக்கு மனைவி.
தாய்மை நிலை அடைந்த பெண்ணை பாதிக்கும். ஏன்னா அந்த திசைக்கு சந்திரன் தான் அதிபதி. குழந்தையை பெற்றவள் தான் சந்திரன். அந்த பருவ வயதுல இருக்கக்கூடியது சுக்கிரன். அதனாலதான் நம்ம வடமேற்கு மூலையில உன் பிள்ளைய கல்யாணம் ஆகலையா, நீ அங்க போய் தலையை வச்சு படு, வேகமா போயிடுவ. ஏன் வேகமா போவோம்? அது காற்று, வாயு பகவான். அப்ப அது வேகமா ஒரு இடத்துல நிக்காது. அதன் காரணத்தினால் அது வந்து இதாயிரும். அதே போல ஒரு இடம் வருது சார், இது இந்த 4 திசையில எந்த இடத்த ஒரு இப்போ ஒரு வீடு இருக்கு, இந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு இடம் வருது, லேண்ட் வருது. எந்த லேண்டை வாங்கினா சிறப்பு? வடக்கு கிழக்கு இந்த பகுதியில் இருக்கிறத வாங்கினாதான் சிறப்பு. தெற்கு மேற்குல இருக்கிறத வாங்கினா இந்த இடமும் பாதிக்கப்படும், இதையும் வித்துட்டு போயிடணும்.
அதாவது கிழக்கு பார்த்த மனை வடக்கு பார்த்த மனைன்னு சொல்லுங்க, அப்படி இல்லையா?
புரியல புரியல. ஃபர்ஸ்ட் இருந்து அம்மா வந்து அது இல்ல,
இந்த வீடு இந்த இடம் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துக்கு 4 பக்கமே பிளாட் இருக்கு, 4 பிளாட்டுக்காரனு விற்கிறான்.
ஓகே,
எந்த பிளாட்டை வாங்கினா உங்களுக்கு சிறப்பு?
வடக்கு கிழக்கா?
கிழக்கு திசையில இருக்கிற இடத்தையும் வடக்கு திசையில இருக்கிற இடத்தையும் வாங்குனீங்கன்னா நீங்க இந்த இடம் நிலைக்கும். மாறி இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் வாங்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த இடத்தையும் நீங்க வித்துட்டு போயிருவீங்க.
கிழக்கு இது
அப்ப அந்த வாஸ்துல வந்து இதை நம்ம வந்து பார்த்தோம். அதே போல வீட்டுல செடி வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா? எந்த இடத்துல வளர்க்கலாம், எந்த இடத்துல வளர்க்கக்கூடாது?
இடமே கம்மியா இருக்கு, எங்கேயாவது இருக்கிற இடத்துல ரெண்டு செடியை வச்சுட்டு போக வேண்டியதுதான்.
அப்ப அதுக்கு தகுந்த மாதிரியான நம்மளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். கொடி வகைகள் எக்காரணம் முன்னிட்டு நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா கொடினா பாம்பு தொங்குறது, அப்போ அந்த கேதுனுடைய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை.
பாம்பு இப்படிதான் சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க.
அதே போல அந்த இடத்துல வீட்டுக்குள்ளார வைக்கக்கூடியது அப்படிங்கிறது நித்திய கல்யாணி செடி வைக்கலாம், கருவேப்பிலை வைக்கக்கூடாது, நெல்லி வைக்கலாம், மருதாணி வைக்கலாம், துளசி வைக்கலாம், திருநீற்று பச்சலை வைக்கலாம், வைக்கக்கூடாது.
கருவேப்பிலை
அது கண்ணீரை வர வைத்த செடி, சரிங்களா? மகாலட்சுமி அம்மாவுக்கு கண்ணீரை வர வைத்த செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா, அவங்க இப்ப சீர் கொடுக்கும் போது கண்ணீர் அதான் பிரச்சனை ஆயிப்போச்சு.
அதான் விஷயம், கரெக்ட்.
அதனால வாங்கி பிரச்சனை தீர்த்திட வேண்டியதுதான். அதெல்லாமே வைக்காதன்னு சொல்றது வைக்காதனால தான் பிரச்சனை வந்தது.
அதுக்குரிய இடத்துல வைக்கணும் சார். பணத்தை நீங்கள் எல்லா இடத்துலையும் வைப்பீங்களா? பணத்தை எல்லா இடத்துலையும் வைப்பீங்களா? அதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கீங்கல்ல.
அப்படிலாம் கிடையாது, நான் எங்க வேணாலும் இருப்பேன்.
உங்களுக்காண்டி சொல்லக்கூடாது, பொதுவா ரூல்ஸ் பேசணும்.
அப்ப அது காணாதான் போவோம், அது காணாதான் போவோம். யார் வேணாலும் எடுத்து செலவு பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு இதே இல்லை இல்லை. சரி, அந்த மாதிரி இதெல்லாமே இருக்கு. அதே போல நம்ம ஜோதிடர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு முத்திரையை ஹேண்டில் பண்றது ரொம்ப நல்லது. சங்கு முத்திரை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு முத்திரையா இருக்கும். அந்த முத்திரையை நீங்க வந்து டெய்லி ஒரு 15 நிமிஷம் செய்யறது நமக்கு அதற்குண்டான பலாபலனை கொடுக்கும். ஏன் அப்படின்னா சங்கு வந்து கைலாய வாத்தியங்களில் ஒன்றாக இருக்கிற காரணத்தினால சிவபெருமான் வந்து ஜோதிடத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நந்தி பெருமான் கேட்டுட்டு பேசினாராம். அதனாலதான் அந்த பிரதோஷ கால வேலைகள்ல இந்த சங்கு வந்து ஊதுவாங்க. அப்ப அந்த சங்கு முத்திரைகள் நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது போல நிறைய விஷயங்கள் நமக்கு ஜோதிட ரீதியாகவும் இருக்கு, ஆன்மீக ரீதியாகவும் இருக்கு. ஆன்மீகம் ஜோதிடம் இது ரெண்டுமே இரண்டு கண்களாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படி என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த வாருங்கள் வளருவோம் சங்கத்தார் அனைவருக்கும்.
முத்திரையை எப்படி காட்டுங்க? தங்கமுத்திரை
இது நம்மளுடைய ராக்போர்ட் ஐயா அவர்கள் வந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தார். வாஸ்து, செடி வைக்கலாமா, கொடி வைக்கலாமா, இல்லை வெடி தான் வைக்கலாமா, வெடி வைக்கலாமா, வைக்கலாம், வெடி வைக்கலாம். அதாவது செடி கொடி மரம் எல்லாமே வாஸ்து இருக்கு சார். என்ன கேட்டீங்கன்னா, நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவேன். இந்த வடமேற்கு மூலை அப்படிங்கிறது நான் ஒரு என்னன்னா, நான் தான் நம்ம அறிவு தான் நிற்காது, ஓடி போய் வெட்டி வெட்டி இருக்கும் எடுக்கும்.
ஒரு இடத்துல நிக்காது.
என்னுடைய வீட்டை நானாவே உடச்சி உடச்சி கட்டினேன். எப்படிங்க? ஏன் அடுத்த வீட்டை உடச்சி கட்டினா பாவம் இல்லையா? பாவமா பாவம் இல்லையா? நான் அந்த மாதிரி என் வீட்டவே வடமேற்கு மூலை வந்து காலியாக இருந்தது. வடமேற்கு மூலை எம்டி ரோடு, ரோட்டுக்கு பக்கத்தில் காலி இடமா இருந்துச்சு. ரோடு உடைய இடமும் கொஞ்சம் உள்ளே போகுது நம்ம இடத்துல. நம்ம வீடும் கட்ட முடியாது, ஏன்னா ரோடு வந்து நாளைக்கு என்க்ரோச் பண்ணானா வீடு அடிபட்டு போயிடும்னு சொல்லிட்டு ஒன்றுமே அதுக்கு முன்னாடி தங்கலை. என்ன தங்கலை? எதுவுமே தங்கலை. என்னது? எதுவுமே தங்கலை. ஆனால் தங்க வைக்கணும்னா அப்போ அந்த ஜோதிடத்தில் கொஞ்சம் இருக்குமே தவிர எங்கள் குருவெலாம் அப்படி சொல்லிக் கொடுக்காது. வாஸ்துல அவர் பார்க்க மாட்டார், ஜோசியம் தான் சொல்லுவார். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி புத்தகம்லாம் படிக்க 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 என்ன பண்ணேன், வடமேற்கு மூலை காலியாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸை படித்தேன். படித்தோடனே இது என்னடா புதுசாக ஒரு ரூல்ஸ் போகிறான், இதனால தான் நம்ம இங்கே தங்கலையான்னு நினச்சிட்டு முருங்கை மரம் நிற்கும். ஒரு முருங்கை மரம் ஒன்று என்ன சோடு நிற்கும். ஒரு முருங்கை ஒன்று வந்து இவ்வளோ வந்துடும், எனக்கு பாதி நிற்கும். அந்த மாதிரி காய் வைக்கும். ரோட்டில் பஸ்ஸில் போகிறவனா கூட பிடிச்சிட்டு போயிடுவான். அந்த மாதிரி சூழ்நிலை. அதை வெட்டவும் மனசு இல்லை. சரி, இருந்தாலும் பூவரச மரமும் இருக்குது. அங்கே ஒருத்தர் நான் வழி போக்க வந்தார், தம்பி தம்பி இந்த பூவரசன் இருந்தால் வீட்டில் இருக்கிற அரசன் இருக்க மாட்டான் அப்படின்னாரு. எங்கள் அப்பா இறந்துட்டார் அப்போதைக்கு. ஸோ இதனால தான் நம்ம அப்பா இறந்தாரோங்கிற ஒரு பயம் சின்ன வயசில் இருக்கும்ல. அப்புறம் அந்த பூவரச மரம்லாம் வெட்டி கிட்டி எடுத்து தெரிஞ்சுட்டு, தலைவரை நான் ஒரு புத்தியாசமாக யூஸ் பண்ணேன். சரி, அதை என்ன பண்ணலாம், வாஸ்துப்படி மேலே இந்த வடமேற்கு மூலை தண்ணீர் ரோடி வேறு வைக்கணும், அது வேறு வைக்க சொல்லிட்டாங்களா. என்னடா ஒரு பிளாக் பண்ணவும் முடியாது, ஏன்னா ரோடு என்க்ரோச்மெண்ட்டில் போயிடும், அதுவும் நம்ம மோல்டு போட முடியாது அப்படின்னு என்ன பண்ணேன், சரி முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு அந்த பக்கத்தில் ட்ரைனேஜ் இருக்குது, பக்கத்தில் ஒட்டி அப்படியே ஒரு காம்பவுண்டு மாதிரி ஒரு சவுரை வச்சு எடுத்தேன். வீட்டை லிங்க் பண்ணி இப்படி எடுத்தேன். என்னதான் நடக்குன்னு பார்ப்பவன் அப்படின்ட்டு எடுத்தேன். தலைவரை எடுத்தேன். தங்கமே தங்காத விட்ட தங்கமாக இருக்கு. எப்படி? இது உண்மை, எனக்கு நடந்த உண்மை. ஒரு குண்டுமணி தங்கம் கூட என்கிட்ட இல்லை, ஒரு குண்டுமணி தங்கம் கூட வீட்டில் இல்லை. ஆனால் அதை எடுத்தேன், அதை கம்ப்ளீட் பண்ணேன். கொண்டு போய் இப்படி எல் மாதிரி எடுத்து இப்படி எடுத்து விட்டேன். அப்புறம் ஓரளவு நான் படித்து முடித்து வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி அது பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுருச்சுன்னு. அப்புறம் மேலே அந்த தொட்டி வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணேன், வெறும் ஒரு என்க்ரோச் மட்டும் போட்டு எம்டியை போட்டு அங்கே ஒரு தண்ணி தொட்டியை தூக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தாங்க கல்யாணமே நடந்துச்சு. எப்படி? அதுக்கப்புறம் கல்யாணமே நடந்துச்சு. இப்படி ஒவ்வொன்றையும் சில வாஸ்துக்கெல்லாம் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வடமேற்கு முறை எந்த காரணத்துக்கும் 90 டிகிரியில் இருக்கணும். இது நான் படித்த ஒரு ரூல்ஸ். என்ன இருக்கணும்? 90 டிகிரியில் இருக்கணும். ஆமாம், சாரி, திரும்ப தென்மேற்கு மூலை, தென்மேற்கு மூலை அது கண்டிப்பாக இருக்கணும். அதே அந்த மூலை எப்படி இருக்கணும்? எப்படி சார் இருக்கணும்? கரெக்டாக இருக்கணும்.
மாறி இருந்துச்சுன்னா அந்த இடத்துடைய தாக்கம் வந்து விருத்திக்கு வராது.
அதிருப்திக்கு வராது. இதுதான் அதனுடைய சூட்சுமம். அதாவது சதுரம் இந்த செவ்வாகம் சொன்னீங்கன்னா இப்போ செவ்வாகத்தில் எப்படி இருக்கும், அந்த டிகிரிஸ் வந்து யூஸ் ஆகும். அந்த டிகிரியை வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் நிறைய விஷயம் இப்போ வந்தோம். எனக்கு வந்து
அக்னி கூட வளரக்கூடாது. வளர்ந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அது இருக்கக்கூடிய சிசு உருவாகிறதுல தடுமாற்றம்.
தடுமாற்றம் உருவாகும்.
வாயு கூட வளர்ந்துச்சுன்னா அந்த வீட்டுல வந்து விருந்தாளி ஓய மாட்டாங்க.
சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான்.
விருந்தாளி வந்துட்டே
அதான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான், வந்துக்கிட்டே. அங்கே ஒரு ஆள் இருக்கேன், ஆராய்ச்சி பண்ணுறேன். அவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் அண்ணன் வந்துட்டான், தம்பி வந்துட்டான், அவன் வந்துட்டான், காரியம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இங்கே பாருங்க, இன்னைக்கு காலையில் நான் முக்கியமான ஒரு வீட்டுக்கு ஒரு பையன் உட்காந்து மூடி வச்சுருக்கேன் பாருங்க. ஒரு 10 நிமிஷம் உள்ள தலையை காமிச்சு ஓடிடலான்னு வந்தேன். எவ்வளோ ஒரு 10 நிமிஷம் தான் நமக்கு டைம் இல்லை, எனக்கு ஒரு போயிடலான்னு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா அந்த கடவுள் என்ன பண்ணுறாரு, நீயே நடத்துறான்ட்டான். என்ன சொல்கிறான்?
10 மணி நேரம்.
ரைட்டா இல்லையா? என்னுடைய பிரச்சனை அப்படி இருந்துச்சு. சரி, என்ன நடக்குமோ நடக்கட்டும், நம்ம கையில் என்ன நடக்க போகுது. அங்கே போய் அந்த காரியம் வெற்றி அடையலைன்னா நம்ம மனசு பேசாமல் அங்கேயாவது இருந்திருக்கலாம், அவர் வேற இல்லை. இப்போ அவர் இருந்திருந்தாருன்னா அது வேற கணக்கு, நம்ம சொல்லி கூட போகலாம் சார்னு போயிடலாம்ல. அது போல் இங்கே வந்தது என்ன தன்மைனா, ஐயாவை சந்தித்தோம், தலைவர் செடி வைக்கக்கூடாதுன்ட்டாரு, எங்கெல்லாம் ஜாதகத்தை கொடுக்க சொல்லிட்டாரு, என் ஜாதகத்தை கொடுக்க போகிறேன், ஏன்னா என் ஜாதகத்தை கொடுத்து ஆராய்ச்சி பண்ண போகிறேன், அவரும் கொடுக்குறாரு. ரைட்டா இல்லையா? இப்போ புது நண்பர் ஒருத்தர் கிடைச்சிருக்காரு, மோகனூர்லேருந்து அவர் வந்திருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. எங்கள் சூர்யா சுந்தரராஜன் வந்தார், எப்பவுமே முப்படை சூழ வருவார், வெறும் நடையோட வந்தார், விடையோட போனார். எப்படி வந்தார்? நடையோட வந்து விடையோட போனார். நம்மளுடைய தலைவர் வராரு. அது மாதிரி தலைவர் வந்து விநாயகர் நாயகன். ஏன்னா அவர் வந்து எப்படின்னா அவர் ஒரு ஊரில் போவார் அவர். ஏன்னா அவர் 3ஆம் இடத்ததிபதி. 3 எப்படி வச்சிருக்காரு பாருங்க. 3 3 அம்மனா அது பறக்கும், தூது தூது போயிட்டே இருப்பார் தலைவர். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இறைவனுடைய அவர் வந்தார், சுந்தரராஜன் சார் வந்தார், பேசணும். ஏன்னு கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு கருப்பாட்டு தானேங்க. நம்ம யாருங்க இப்போ நம்ம நாளைக்கு நேற்று இருப்பார், இன்று இருப்பார், நாளை இருக்க மாட்டார். எப்படி நேற்று அவரை பார்த்தேன்னு நம்ம சொல்லலாம், இன்னைக்கும் பார்த்தேன்னு சொல்லலாம், நாளைக்கு பார்ப்பேன்னு சொல்ல முடியுமா? ரைட்டா இல்லையா? சொல்ல முடியல சார். நாளைக்கு 10 மணிக்கு உங்களை நான் பார்ப்பேன், ஆனால் நேற்று 10 மணிக்கு பார்த்தேன், இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு நான் பார்த்தேன், நம்ம என்ன பண்ணலாம்? அறுதிட்டு கூறலாம். அதனால தான் ஜோசியத்தில் வச்சான் அன்னைக்கு பெரியவர்கள்லாம், இவரை நம்ப வைக்கணும், இந்த ஜோதிடத்தை கொண்டு போய் பரப்பணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணா தெரியுங்களா?
ஜோதிடத்தை எப்படி பரப்புனாங்க தெரியுங்களா? ஃபஸ்ட்டு மக்களுக்கெல்லாம் என்ன சொன்னால் இவன் பயப்படுவான், என்ன சொன்னால் இவன் நம்புவான் அப்படின்னு என்ன சொல்லிட்டாங்க, துருவக்கணிதம்னு ஒன்று வச்சான். எப்படி துருவக்கணிதம்னு ஒன்று வச்சான். வச்சா என்னன்னா, சிம்ம லக்னம், நீ 5 பேருடன் பிறக்கணும், உனக்கு 2 பெண்ணு 2 ஆணு, நீ தான் பெரியவன். ஆஹா, என்னடா இந்த ஜோசியத்தில் எங்கள் அப்பா பேர் அம்மா பேர்லாம் சொல்லிட்டேன், ரைட்டா இல்லையா? துருவக்கணிதம் எப்படிங்க? துருவக்கணிதம் நம்ப வச்சான். அப்போ நமக்கு என்ன எப்படி இருக்காது? நம்ம தலைவர் எப்படி ஆராய்ச்சிக்கு போனார்? அமெரிக்காவிலிருந்து எப்படி ஆராய்ச்சிக்கு வந்தாரு? குப்பை தொட்டி. இருங்க தலைவரே, அம்மா போட்டுருக்காங்களே, அம்மா வளர்ச்சிட்டு இல்லை, நீங்க தான் பேச போறீங்க, அதுதான் போடுங்க. அவர் அடுத்த ஸ்பீச்சில் வராது. ரைட்டா எழுதிக்கலாம், எழுதிக்கலாம், எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. ஒரு ஐயா ஊருக்கு போகிறாங்க. அது மாதிரி எதுக்கு ஜோதிடத்தில் எதுக்கு சொல்ல வரோம்னா, அந்த புரிதல், ஒரு புரிதலுக்கான உண்டான ஒரு அமைப்பு தான் இறைவன் வந்து நம்ம கொடுக்க வந்திருக்காரு.